முதல்ல ராகு காலம் இருந்தால் அந்த நாளில் ராகு காலத்தில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்படின்னா சாயந்தர நேரம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். சாயந்தர நேரத்தில் பைரவரை போய் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹார்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் அந்த கோயிலில் நீங்கள் செலவு பண்ணணும். உட்காந்து ஃபஸ்ட்டு அழகாக தீபங்கள் ஏற்றுறது, அபிஷேகம் நடந்தால் அபிஷேகத்தை பார்க்கறது, என்ன வேண்டிக்கணும், ஓம் பைரவாய நமக பைரவாய நமக பைரவாய நமக பைரவாய நமக பைரவாய நமகன்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழத்தில் அழகாக நெய் ஊற்றி அதுக்கு தீபங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயில் ஏற்றலாம். பூசணிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காயில் உள்ளே இருக்கிறது கூட எல்லாம் எடுத்து நல்ல முழுக்க நல்லெண்ணெய் நிரப்பி திரியில குங்குமத்தை தடவி அந்த திரியை அழகாக ஏற்றலாம். இதெல்லாம் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணணும். சொர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், பதுக் பைரவர், இப்படி பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அர்ச்சனை பண்ணும்போது உங்களுக்கு என்ன சங்கல்பம் இருக்கோ அந்த சங்கல்பத்தை அங்கே இருக்கக்கூடிய வாத்தியாட்ட சொல்லணும். இந்த மாதிரி எனக்கு சங்கல்பம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா அவங்க அந்த சங்கல்பத்தோட சேர்ந்து பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ண பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமமோ விபூதியோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்து கொண்டு வந்து உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் தண்ணியிலையோ பன்னீர்லையோ விட்டு லைட்டாக புரோக்ஷனம் புரோக்ஷன்னா தெளித்து விட்டுக்கிறது நல்லது. நீங்களும் நெற்றியில் டெய்லி இட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. வீட்டு வாசலில் லைட்டாக ரெண்டு இடத்துல இப்படி அந்த அந்த குங்குமத்தை, இது வந்து ப்ரொடெக்ஷன்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். சில கோயில்களில் பைரவ கயிறுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கயிறு கட்டியிருக்கேன்ல, இது நான் வந்து காசியிலேருந்து வாங்கிட்டு வந்து எடுத்து கட்டின கயிறு. நம்ம ஆஃபீஸில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க இந்த கயிறு. இதே மாதிரி கயிறு இருக்கும், அந்த கயிறை நம்ம க கையில் கட்டிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணக்கூடிய முறை. நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் கோயிலில் இல்லைன்னா வீட்டில் உட்காந்து தீபத்தை பிரார்த்தனை பண்ணி தீபத்துக்கிட்ட உட்காந்து இது பண்ணி பைரவருடைய போற்றிகள் இல்லைன்னா அஷ்டோத்திர நாமாச்சை இல்லைன்னா அஷ்டகம், பைரவாஷ்டகம்னு சொல்லுவாங்க, அதை படிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நேவேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம், பஞ்சாமிர்த நைவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம்.